Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான பிரெட் ஹல்வா தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா கல்யாணத்துலலாம் இந்த பிரியாணி கூட சேர்த்து கொடுப்பாங்க, அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வாங்க இப்போ கல்யாணத்தில் கொடுக்கக்கூடிய அதே டேஸ்ட்லேயே இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ அதுக்கு 10 ஸ்லைஸ் நான் பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நாலாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை நாலாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க, ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடானதும் 20 முந்திரி பருப்பு இந்த மாதிரி நான் உடச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா பொன்னீர் ஆகிற வரைக்கும் மிதமான தீயிலே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அது கூடவே 20 உலர் திராட்சையை நான் சேர்த்துக்கிறேன். நல்லா பலூன் மாதிரி உப்பி வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ப்ரெட்டு நான் கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோடனே திருப்பி போட்டு வறுத்துட்டு இதை எடுத்து வச்சுருங்க. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அதுக்கு இன்னொரு பேனில் நான் 250 கிராம் நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ 1 கப் சர்க்கரைனா 2 கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து, இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்ல, சர்க்கரை நல்லா கரைஞ்சால் போதும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அது கூடவே 3 ஏலக்காவை நான் பவுட்ரு பண்ணி நான் சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக. இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிச்சு. இப்போ வறுத்து எடுத்து வச்சுருந்த நான் ப்ரெட்டை கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா இந்த சர்க்கரை பாகோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா உள்ளே அழுத்தி விட்டுக்கோங்க. இப்போது இது அப்படியே நல்லா கரண்டியாலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சிச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் 1/2 லிட்டர் பால், தண்ணி சேர்க்காத கெட்டியான பால் நான் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பால் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அல்வா பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருக்கும்.
இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே வறுத்தெடுத்து வச்சுருந்த முந்திரியும் திராட்சையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டிருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், இது ரொம்ப ஈஸியானது தான். இப்போ யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நம்மளோட சுவையான பிரெட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டாக இருக்கும். AGARAM SAMAYAL-க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.